அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு சாதனையோட கனவு எந்த தருணத்துல பிரசவிக்குது? எல்லார் வாழ்க்கையிலையும் அப்படி ஒரு தருணம் கண்டிப்பா வரும். நாம இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்தோமோ, நம்மளோட இலக்கு என்னவோ, அது ஒரு கனவை பேஸ் பண்ணி தான் உருவாகுது. அந்த கனவு உருவாகிற தருணம் ரொம்ப முக்கியமானது. லைஃப்ல அந்த தருணத்தை நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கணும். அந்த தருணம் ஒரு நேரத்துல நம்மள்ட்ட வர்றப்போ நம்ம அதை கெட்டியா புடிச்சுக்கணும். தென்னாப்பிரிக்காவில் நள்ளிரவுல ட்ரெயின்ல அமைதியா பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தான் ஒரு பாரிஸ்டர் இளைஞன் மோகன்தாஸ். விட்டிருந்தா அப்படியே போயிருப்பான். அவனை நிறவெறி காரணமா வெள்ளைக்காரங்க அவனை பிடிச்சி ட்ரெயின்லேருந்து வெளில தள்ளி விடுறாங்க. அந்த நிமிஷம், அந்த செகண்ட் நிறவெறிக்கு எதிராக நாம போராடணுங்கிற ஒரு பொறிய மோகன்தாஸ்க்கு ஏற்பட்டுச்சு. அந்த அவனுடைய வாழ்க்கை கனவு பிறந்த தருணம் அது. இந்தியாவில் ஆங்கிலேய சாம்ராஜ்யத்தோட சாவு மணி அடிக்கப்பட்ட நள்ளிரவு அந்த நள்ளிரவு. யோசிச்சு பாருங்க, ஒரு அவதாரம் எந்த தருணத்துல பிறக்குது. அது வரைக்கும் மோகன்தாஸா இருந்த ஒரு சாதாரண மனுஷன் மகாத்மாவா அவதாரம் எடுக்கிறதுக்கான தருணத்தோட ஆரம்ப புள்ளி அந்த இடத்துல போடப்பட்டது. நான் சமீபத்துல ஒரு வேலை நிமித்தமா நான் டேராடூன் ஏர்போர்ட்ல கொஞ்ச நாழி காத்திருக்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. நான் அங்கே உட்கார்ந்துருக்கேன். நான் விஐபி லவுஞ்சில் நான் உட்காந்துருக்கேன். அப்போ ஒரு இளைஞன் வேக வேகமாக அந்த லவுஞ்சுக்குள்ளே வந்தார். கூடவே ஒரு 2-3 பேர் வந்தாங்க. அவர் பாட்டு நேராக வந்தவர் என்னை, நான் அங்கே யூனிஃபார்மில் உட்காந்துருந்தேன். அவர் என்னை பார்த்த உடனே நேராக என்கிட்ட வந்தார். வந்துட்டு கை கொடுத்துட்டு, நான் சரி நம்மள்ட்ட வந்து ஏதோ பேச வர்றாருன்னு சொல்லிட்டு நானும் மரியாதை நிமிஷம் எஞ்சி நிற்கிறேன். கை கொடுத்தாரு. கை கொடுத்துட்டு, நீங்களாம் இந்த நாட்டுக்கு ரொம்ப நல்ல சேவை செய்றீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள், மனமார வாழ்த்துக்கள், நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில சொன்னார். அப்போ எனக்கு பெரிய ஆச்சரியமா போச்சு, இப்படி இல்லாம கூட மனிதர்கள் இருப்பாங்க. வந்து முகம் முன்ன பின்ன நம்மள தெரியாது, யூனிஃபார்ம் போட்டிருக்கோம், நம்ம போலீஸ் அப்படிங்கிற ஒரே ஒரு அடையாளத்துக்காக நம்ம கிட்ட நேரா வந்து நம்மளை வாழ்த்திட்டு நம்மளோட சேவையை பாராட்டிட்டு ஊக்குவிச்சுட்டு போற மனுஷனை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் அங்க அமைதியா உட்கார்ந்துருந்தாரு. விமான நிலைய ஊழியர்கள்லாம் வந்தாங்க. வந்து அவர் கூட வந்து போட்டோ எடுத்துக்கிட்டாங்க, புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க.
எனக்கு ஒரு ஆர்வமாயி போச்சு. அப்புறம் கொஞ்ச நாழி தான் உட்கார்ந்துருந்தாரு, ஒரு 5-10 நிமிஷம் உட்கார்ந்து இருந்திருப்பாரு. உடனே திருப்பி அவர் கிளம்புனாரு. கிளம்புறப்போ எகெயின் எந்திரிச்சு வந்து என்கிட்ட கை கொடுத்துட்டு ரொம்ப நன்றி, நான் போயிட்டு வரேன், உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. எனக்கு உண்மையிலே அந்த மனுஷன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வமா போச்சு. சரி, அவர் போன பிறகு அந்த விமான நிலைய ஊழியர்கிட்ட கேட்டேன், அவர் யாருங்க அப்படின்னு கேட்டேன். அவர் என்னை பார்த்து சிரிச்சாரு. உங்களுக்கு அவரை தெரியலையா அப்படின்னு கேட்டார். தெரியலங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவர் சொன்னாரு, அவர் பேரு விக்ராந்த் மசி, அவரு ஹிந்தி படத்தோட ஒரு ஹீரோ அவரு அப்படின்னு சொன்னாரு. அந்த ஊழியரே தான் சொன்னாரு, +2 ஃபெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல அவர் நடிச்சு ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு, நீங்க அந்த படத்தை கூகுள்ல போய் சர்ச் பண்ணி அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். நான் கூகுள் பண்ணி பாக்குறேன், +2 ஃபெயில்னு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் படத்தோட ஹீரோ அவர் விக்ராந்த் மசி. பெரிய சந்தோஷமா இருந்தது. என்னுடைய டேப்ல ஓடிடியில அந்த படத்தை போட்டு பார்த்தேன். ரொம்ப அருமையான படங்க. இந்த கனவு உருவாகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கும் இந்த படத்துக்கும் ரொம்ப க்ளோஸ் கனெக்ஷன் இருக்கு. அது ஒரு உண்மை கதையை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். மத்திய பிரதேசத்துல ஒரு குக் கிராமம், பஸ் வசதியே ஒரு நாளைக்கு ஒரு பஸ் தான், அதுவும் ஒரு பிரைவேட் பஸ், ஒரு மினி பஸ், அது உள்ள போற அளவுக்கு ஒரு குக் கிராமம், ரொம்ப முன்னேறாத கிராமம், மக்கள் படிப்பறிவு ரொம்ப கம்மியா உள்ள கிராமம். அவன் பேர் மனோஜ் குமார். அவன் வந்து +2 பரீட்சை எழுதுறான். +2 பரீட்சை அது ஒரு கிராமத்து ஸ்கூல்ல. அந்த டீச்சர்ஸ்லாம் என்ன செய்யறாங்க, அந்த ஸ்கூல்ல உள்ளவங்க எல்லாரும் பாஸ் ஆகணும், ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெயில் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, எல்லாரையும் போர்டு எக்ஸாம்ல காப்பி அடிக்க விடுறாங்க. அந்த நேரத்துல அந்த ஊர்ல டிஎஸ்பி ஒருத்தர் துஷ்யந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. அவரு என்ன பண்றாரு, அவரு ஒரு நாள் ஒரு எக்ஸாமை ரெய்டு பண்ணி அந்த காப்பி அடிக்க விடாம தடுத்துடுறாரு. அதனால இவங்க அந்த பேட்ச்ல பரீட்சை எழுதின அத்தனை பேருமே ஃபெயில் ஆயிடுறாங்க, இந்த மனோஜ்குமார் உட்பட. ஸோ +2 ஃபெயிலு. ஸோ அண்ணனோட சேர்ந்து ஒரு சைக்கிள் ரிக்ஷா, மோட்டர் ஃபிட் பண்ண சைக்கிள் ரிக்ஷா, கிராமத்துல இருந்து அடுத்த கிராமத்துல இருந்து இங்க ஒரு பக்கத்துல இருக்கிற சின்ன டவுன்ல இருந்து மக்களை அழைச்சிட்டு வர்றது, அங்க அழைச்சிட்டு போறதுங்கிற மாதிரி ஒரு ஃபெரியிங் ஒர்க் பாக்குறாங்க. டிக்கெட் வசூல் பண்ணி அந்த மாதிரி பண்றாங்க. ஒரு ரிக்ஷா ஓட்டுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஊர்ல ஒரு பஸ் தான் ஓடிக்கிட்டு இருந்ததா, அது வந்து அந்த லோக்கல் பொலிட்டீஷியனோட, அந்த ஊர் கவுன்சிலரோ யாரோ ஒருத்தர் அவனுடைய பொலிட்டீஷியனோட, அவன் என்ன பண்றான், அவனுடைய கலெக்ஷன் இவங்களால பாதிக்குதுன்னு சொல்லிட்டு போலீஸை விட்டு அவங்கள தடுக்கிறான். இவங்களை போய் அரெஸ்ட் பண்ணி கொண்டு ஜெயில உட்கார வச்சிடுறாங்க. அங்க துஷ்யந்த் டிஎஸ்பி வராரு. வந்துட்டு இது என்ன அநியாயம், சின்ன பசங்க அவங்களோட வாழ்க்கை வீணாயிடும், எதுக்காக அவங்கள அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, இது பெரிய அஃபென்ஸான்னு சொல்லிட்டு அவங்கள ரிலீஸ் பண்ணிடுறாரு. அப்போ இந்த மனோஜ்குமார் பாக்குறான், ஒரு மனுஷன் ஒரு காலம் காலமா காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு எல்லாரையும் பாஸ் பண்ண வச்சுக்கிட்டு இருந்த ஒரு பிராக்டிஸை தன்னுடைய நேர்மையால நிறுத்துறாரு. அவ்வளவு அதிகாரம், தன்னுடைய நேர்மை, அவ்வளோ அவரோட நேர்மை அந்த இடத்துல அவருக்கு பிடிச்சிருந்தது. பத்தாயிரத்துக்கு இங்க வந்து ஒரு இளைஞர்களோட வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கை பாதிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரிலீஸ் பண்ண சொல்லி போலீஸை வந்து கட்டளையிடக்கூடிய அதிகாரம் படைச்ச ஒரு அதிகாரியா இருக்கார். அவரை பார்த்த அந்த நிமிஷம், அவர் செஞ்ச நல்ல விஷயங்களை பார்த்த அந்த செகண்ட், அவனும் ஒரு போலீஸ் ஆபீசர் ஆகணும், அவரை போல ஒரு போலீஸ் ஆபீசர் ஆகணும்னு அந்த மனோஜ்குமார் நினைக்கிறான். உடனே அடுத்த நிமிஷம் அவன்கிட்ட போய் கேட்கிறான், எப்படி உங்களை மாதிரி நான் ஆகுறது அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்ப மனோஜ்குமார் சொல்றாரு, காப்பி அடிக்காம எந்த ஃப்ராடு தனமும் பண்ணாம பரீட்சை எழுதி பாஸ் ஆகு அப்படின்னு மட்டும் சொல்றாரு. அவ்வளவுதான். அதை ஒரு வேத வாக்கா எடுத்துக்கிட்டு அவன் கஷ்டப்பட்டு படிக்கிறான். படிச்சு அந்த வருஷம் காப்பியே அடிக்காம அந்த +2 எக்ஸாமை பாஸ் பண்றான். அப்புறம் சிலவரோட உதவியால பிஏ ஹிந்தி படிச்சு முடிக்கிறான். படிச்சு முடிச்சுட்டு எப்படி டிஎஸ்பி ஆகுறதுன்னு கேட்கிறப்போ பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொன்னா அந்த ஸ்டேட்டோட பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுறதுக்காக ஸ்டேட் கேபிட்டல் போபாலுக்கு வரான். போபால்ல அந்த வருஷம் கொஞ்சம் நிதி நிலைமை நெருக்கடியா இருக்கிறதுனால அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எதுவுமே நடக்காதுன்னு சொல்லிட்டு விட்ரா வாங்கிடுறாங்க. ஸோ இவனோட கனவு அங்கேயே நிக்குது. ஸோ என்ன பண்றதுன்னு முழிச்சிட்டு இருக்கோம்னா ஒரு நண்பர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் ட்ரை பண்ணினா இவரை விட பெரிய அதிகாரியா நீ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு யாரோ ஊக்கப்படுத்துறாங்க. அங்க ஒரு கோச்சிங் சென்டருக்கு போகணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்றான். கையில எந்த காசும் கிடையாது. ஸோ அங்கங்க டீ கடையில அங்கங்க வேலை செஞ்சுட்டு தன்னோட நண்பரோட ரூம்ல தங்கிக்கிட்டு, அதாவது அங்க போன பிறகு கிடைச்ச ஒரு நண்பரோட ரூம்ல தங்கிக்கிட்டு அவன் படிக்கிறான். இப்படி கஷ்டப்படுறான். 3 வருஷம் கடுமையா போராடுறான். 3 அட்டம்ப்ட்லயும் ஃபெயில் ஆயிடுறான். அவனால முடியல. அதுக்கப்புறம் 4வது அட்டம்ப்ட்டுக்கு அவன் வந்து கையில காசு கிடையாது. அவன் என்ன பண்றான், ஒரு மாவு மில்லுல வேலை செய்யறான். பகல் ஃபுல்லா மாவு மில்லுல வேலை செய்வான். நைட்டு அங்க அந்த மாவு மில்லுல இருக்கிற ஒரு ஒத்த லைட்ல அவன் வந்து படிக்கிறான். பச்சை தண்ணி மட்டும்தான் குடிக்கிறான். சாப்பாடு 3 வேளை சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. கிடைக்கிற காசை புக் வாங்குறதுக்கும் ஃபீஸ் கட்டுறதுக்கு இப்படி அவன் ஸ்பெண்ட் பண்றான். இப்படி அவன் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு படிச்சு 2005ஆம் வருஷம் யூபிஎஸ்சி எக்ஸாம்ல 121வது ரேங்க் எடுத்து ஐபிஎஸ் அதிகாரியா அவன் தேர்வாகிறான். ஒரு +2 ஃபெயிலான ஒரு சாதாரண குக் கிராமத்துல, பஸ் வசதியே இல்லாத ஒரு குக் கிராமத்துல ஒரு பிறந்தவன் தன்னோட கனவை துரத்திட்டு போய் அவன் வந்து ஒரு ஐபி இந்த இந்திய நாட்டோட தலைச்சிறந்த அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு பதவிக்கு அவன் முயற்சி பண்ணி வர்றான். அந்த துஷ்யந்த், டிஎஸ்பி துஷ்யந்த் போல நான் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ஆகணும், ஒரு டிஎஸ்பி ஆகணும், ஒரு நேர்மையான அதிகாரி ஆகணும் அப்படின்னு நினைச்ச அந்த ஒரு கனவோட ஒரு ஸ்ட்ரென்த் தான் அவனை வந்து இவ்வளவு தூரம் வர வச்சுது. இது ஒரு உண்மை கதையை பேஸ் பண்ணது. மனோஜ்குமார் சர்மாவா நடிச்சவர் இந்த விக்ராந்த் மசி. ரொம்ப ஃபேமஸான படம் போல இருக்கு. பார்க்குறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. பயோபிக் தான், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருக்குமே அந்த கனவு தோன்றும்.
அந்த கனவு ரொம்ப முக்கியமானது. நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொல்லுவாங்க இல்லையா, நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப வர்றது கனவு இல்லை, உங்களை தூங்க விடாம செய்யற தாட் எதுவோ, தூங்க விடாம செய்யற சிந்தனை எதுவோ, அதுதான் உங்களுடைய கனவு. அந்த கனவை துரத்துங்கன்னு சொல்லுவாரு. அதை போலதான் வந்து இந்த கனவை திரத்தணும். நாம விழிப்புணர்வோட இருந்து அதை பற்றிக்கணும். கல்கத்தா ரோட்ல சாதாரண சிஸ்டர் தெரசாவா இருந்தவங்க நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அங்க ஒரு குஷ்டரோகி சாவுக்கு போராடிக்கிட்டு இருக்கான், வலி வேதனையில துடிக்கிறான், யாரும் அவனை கண்டுக்கவே இல்லை. அந்த வேதனையை பார்த்த அந்த செகண்ட், இந்த மாதிரி யாரையுமே கஷ்டப்படக்கூடாது, சாவுறவன், அதாவது வாழ வைக்கிறவன் யார் எவ்வளவு பேர் வேணாலும் வாழ வைக்கலாம், நிம்மதியா சாக வைக்கக்கூடிய சர்வீஸை நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைச்ச அந்த செகண்ட் அன்னை தெரசாவா உருவெடுக்கிறாங்க. இது போன்ற எவ்வளோ மகத்தான கனவுகள் நம்மளுக்கும் இருக்கும். அந்த கனவுகளை நம்ம தேடி அதுக்கான உழைச்சு இந்த பூமிக்கு நம்ம வந்ததுக்கான பர்பஸை நாம நிலைநாட்டணும். அனைவரும் சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.